Alright, so இன்னைக்கு without any further delay first என்ன சமைக்க போகிறோம் ஷெஃப்?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு chicken recipe தான், chicken kolhapuri.
ஓகே.
ஒரு கிரேவி மகாராஷ்டிரியன் குசின் இது.
ம்
வழக்கம் போல் ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான், கொஞ்சம் லைட்டாக வறுத்து மசாலாவோட சூப்பராக இருக்கும், பார்க்கலாம்.
ஓகே, பர்ஃபெக்ட். சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. cooking ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
chicken kolhapuri செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச சிக்கன் நானூறு கிராம், நறுக்கிய வெங்காயம் ஒன்று, எண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன், தக்காளி ரெண்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, கொத்தமல்லி கால் கை. வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள்: திருகிய ஜாதிக்காய் கால் டீஸ்பூன், கிராம்பு மூணு நம்பர், ஏலக்காய் ரெண்டு, பட்டை ரெண்டு, கசகசா ரெண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி பத்து நம்பர், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் அஞ்சு, கொப்பரை தேங்காய் கால் மூடி, வரமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கருப்பு ஏலக்காய் ஒன்று.
சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு. cooking ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Yes chef.
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொடி, இது காஷ்மீரி சில்லி, இந்த ட்ரை சில்லி சேர்த்துக்கிறோம்.
ஓகே. ம்
தென் அதிலே வந்து வர மல்லி, அப்புறம் ஏலக்காய், பட்டை,
ஓகே.
அப்புறம் கிராம்பு. ஆக்சுவலாக நம்ம ஊரோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான், இந்த ஸ்பைசஸ் தான்.
ம் அதுவும் நம்ம ஹோல் ஸ்பைசஸாகவும் ஆட் பண்ணி அதை கிரைண்ட் பண்ணுறோம்.
இதை பொடி பண்ணுறோம்.
ஸோ ஆமாம்.
ஆமாம். தென் கருப்பு ஏலக்காய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
அடுத்ததான் மிளகு. இது காரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பைடிங் சில்லி, இந்த காஷ்மீரி சில்லியும் மிளகு மட்டும்தான்.
ம் ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா தாபாலன்னா தாபாவில் செய்வாங்க. தாபாவில் செய்கிறப்ப அது ஒரு மாதிரி இருக்கும். கேப்சிகம் போடுவாங்க, க்ரீம் போடுவாங்க.
ஆமாம்.
பட் அவங்க இப்போ தாபா பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே வந்து ஆனியன் நிறையா இருக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த க்ரீன் சில்லியோட ஸ்பைஸ் நிறையா ஹெவியாக இருக்கும்.
நிறைய ஜாஸ்தியாக இருக்கும்.
எல்லாத்துலேயும் க்ரீம் அடிச்சு விட்ருவாங்க, பட்டர் நல்லா ஹெவியாக போடுவாங்க.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்
பட் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட் தான், நம்ம ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் பண்ணுறது. தென் ஜீரகம்,
ஓகே. ஸோ இப்போ ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு பியூட்டிஃபுல்லி ரோஸ்ட் பண்ணியாச்சு ஷெஃப்.
ஆமாம், கருப்பு ஏலக்காய் சேர்த்துட்டோம், ஜீரகம் சேர்த்துட்டோம். அப்புறம் இந்த திருகுன கொப்பரை தேங்காய், இது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஓகே.
அடுத்ததாக கொஞ்சம் முந்திரி. இது எல்லாமே நம்ம ஆக்சுவலாக கடைகளில் இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் தான்.
ம்
இப்போ கொப்பரை தேங்காய்னா பார்ப்போம் என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஆமாம்.
பட் இதில் மசாலாவில் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் நான்வெஜ்லாம் அட்டகாசமாக இருக்கும்,
சூப்பர் ஷெஃப். கிரேவிஸ்லேயா இல்லை ட்ரை டிஷ்ஷஸ்லேயுமே ஓகேவா ஷெஃப்?
நல்லாயிருக்கும்.
ம் ஓகே.
பொடிக்கும் நல்லாயிருக்கும். பொடி நம்ம இப்போ ஆக்சுவலாக இந்த பிசிபிலா பாத்லாம் பண்ணுறோம்ல, அதெல்லாம் லைட்டாக அது நல்லா கிரேட் பண்ணி ரொம்ப ஸ்லோ ஃபயரில் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு க்ரஷ் பண்ணி போட்டோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும்.
ம் ம் ஓகே.
தென் கொஞ்சமாக இந்த ஜாதிக்காய் பொடி லைட்டாக அந்த திருகுன ஜாதிக்காய் நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இது வந்து நம்ம வெள்ளை எள்ளு வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம கேஷ்நட் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறப்ப அது தேவைப்படாது. ஒன்று cashew nut சேர்க்கலாம், இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்க்கலாம்.
okay okay chef, done. So நம்ம ரோஸ்ட் பண்ணி முடிச்சாச்சுல்ல இப்போ?
ஆமாம், இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம்.
இந்தாங்க. ம் ஓகே. இந்த மசாலா இப்போ மெயின் நம்ம ரெசிபிக்கான மசாலா அரைச்சாச்சு and it's ready.
அரைச்சாச்சு, அதை அப்படியே நம்ம மேரினேட் பண்ணிடலாம்.
ஓகே.
இந்த பவுலில் இந்த சுத்தம் செஞ்ச சிக்கன் இதிலே வந்து நம்ம இந்த அரைச்ச பொடி சேர்த்துக்கிறோம்.
ஸோ நம்ம மெயினான மேரினேஷனே இந்த மசாலால தான் பண்ணுறோம்ல ஷெஃப்?
ஆமாம்,
ஓகே.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் இதிலே வந்து இஞ்சி பூண்டு விழுது,
ம்
தேவையான உப்பு,
ஓகே.
இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த masala actually I think it's such a brilliant idea. நம்ம ஜென்ரலி மற்ற சிக்கன்லாம் மேரினேஷன் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டோம்ல chef? Most of the times இந்த எக்ஸாக்ட் சேம் ஸ்பைசஸ் இருக்காது.
ஆமாம், இல்லை ஒவ்வொரு அதான் நம்ம இது மகாராஷ்டிரன் ஸ்டைல் இது.
ஆ ஆமாம்.
அதில் அதான் இப்போ பாருங்கள், இப்போ மால் அங்கேயே மால்வானி குசின் இருக்கும்.
ம்
அங்கே ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்பைசஸ் ஆட் பண்ணுவாங்க.
ஓகே.
தென் இப்போ கோவான் நமக்கான இந்த கோவாவாக இருக்கட்டும், கொங்கணியாக இருக்கட்டும், மால்வானியாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம டங்குக்கு
கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி இல்லைங்களா?
ஆமாம் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நைஸ்.
தென் இதை மேரினேட் பண்ணியாச்சு.
ஓகே.
தென் கடை சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தென் எண்ணெய் ஊற்றியாச்சு. தென் இதிலே வந்து நம்ம வெங்காயம், இது வந்து நம்ம இந்த ப்ரெட்ஸு ரைஸ் எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம், புலாவுக்கு சாப்பிட்லாம்.
ம்
நம்ம ஃபார்மேட் இப்போ சிக்கன்லாம் ஒரு நாலு ஃபார்மேட் வச்சுருப்போம். அதுலேருந்து கொஞ்சம் வெளில வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்.
நைஸ். அதுவும் ஷெஃப் நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்பெஷலி இந்த தாபாஸ், ரோட் சைட் தாபாஸ், ஹைவேஸில் மகாராஷ்டிராவில் நீங்கள் எங்கே போனாலுமே ஸோ ஸோ பாப்புலர் இந்த தாபாஸில் இந்த கோலாபுரி சிக்கன். எல்லா தாபாலையுமே most popular recipe and most popular dish இது ஒன்று தான்.
கரெக்ட். எல்லாமே அது ஆக்சுவலாக லாபா பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறாங்களே அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுத்துரும்.
ம் ஆமாம்.
அப்புறம் நல்லா ஃபேட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. தென் அடுத்த இதிலே தக்காளி சேர்த்துக்கலாம். வெஜ் லவர்ஸ் வந்து இதிலே வந்து நம்ம mix vegetables, carrot beans, cauliflower, green peas எல்லாம் போட்டு வேக வச்சு இந்த அப்படியே ஸ்டாக்கோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. நம்ம கடாய் சப்ஜி மாதிரி இருக்கும்ல ஷெஃப்?
ஆமாம், அந்த பொடி வந்து உங்களுக்கு அந்த அந்த ஃபீல் இருக்கும்.
ம்
தென் இப்போ மேரினேட் பண்ண சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஸோ வெறும் நம்ம ஆனியன் டொமேட்டோஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதில் இப்போ மேரினேட் பண்ண சிக்கன் ஆட் பண்ணிடுறோம்.
ஆமாம், ஏன்னா இதுலேயே நம்ம ஆல்ரெடி எல்லாமே சேர்த்துட்டோம், எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிட்டோம்.
ஓகே. ம்
நம்ம மேரினேட் பண்ணுறப்பயே உப்பு சேர்த்துருக்கோம்.
ம்
ஸோ அது தேவையான உப்பு சேர்த்துட்டோம். உங்களுக்கு அதுக்கு மேலே இந்த மசாலாவுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே. இப்போ ஜென்ரலி நம்ம தாபாலாம் போகணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய நான் வெஜிடேரியன் லவர்ஸ்க்கு obviously chicken kolhapuri, mutton kolhapuri இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் வெஜிடேரியன்லையும் பார்த்தீங்கன்னா பன்னீர் கோலாபுரியும் பண்ணுவாங்கல்ல ஷெஃப்?
பன்னீர் பண்ணுவாங்க, பேபிகார்ன் பண்ணுவாங்க, மிக்ஸ் வெஜிடபிள் போடுவாங்க.
ம் ஓகே.
பட் வந்து அதான் தாபா அப்படின்னாலே உங்களுக்கு கேப்சிகம் எல்லாத்துலேயும் போட்டுருவாங்க.
ஆமாம்.
ஏன்னா ஒரு ஈல்டு வரும்.
ஆ
அளவு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நார்மலாக ஹோட்டலில் கிடைக்கிறதோட அங்கே வந்து ரெண்டு போர்ஷன் கிடைக்கும்.
ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே.
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தான் அந்த அதுவும் ஒவ்வொரு ஊரை பொறுத்து இருக்குது.
ம்
பட் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ட்ராவல் பண்ண வரைக்கும் எல்லாத்துலேயும் கேப்சிகம் இருக்கும்.
ஆமாம், that's actually very true. எல்லா ரெசிபிலையுமே இன்ஃபேக்ட் நம்ம அங்கே அங்கே போய் நீங்கள் எந்த ரைஸ் வெரைட்டிஸ் ஆர்டர் பண்ணாலும் அதில் கண்டிப்பாக கேப்சிகம் இருக்கும்.
கேப்சிகம் வந்துடும்.
யா.
மூடி போட்டுடலாம். தென் ஒரு மிதமான சூடு சிம்மில் வச்சிடுறோம். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு chicken kolhapuri ரெடி ஆயிடும்.
ம் Done. Alright, so chef சொன்ன மாதிரி அது ஒரு ஸ்லோ ஃபயரில் ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ண விட போகிறோம். We're going to show you how it turns out after ten minutes. So we'll see you in ten. நம்ம chicken kolhapuri இப்போ டென் மினிட்ஸாக பியூட்டிஃபுல்லி பாயில் ஆயிட்டு இருக்கு and I think it's done இல்ல chef?
யா, நம்மளோட வார்ம் அமௌண்ட் வந்துருச்சு.
Yes.
Wow தான்.
Oh, that does look amazing.
ஆக்சுவலாக வந்து நம்ம அந்த வறுத்து அரைச்ச மசாலா Rule பண்ணதுன்னே சொல்லலாம்.
Mm-hmm.
நல்ல ஒரு Flavour ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமா chef. Flavor and also the color, texture எல்லாமே I think அது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக it kind of projects.
yeah, கொஞ்சமாக கொத்தமல்லி,
Okay.
அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம், சர்வ் பண்ணிடலாம்.
Done.
Chicken kolhapuri எப்படி செய்கிறங்கிறத பார்த்துடலாம். கடாயில் காஷ்மீரி சில்லி, வரமல்லி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கருப்பு ஏலக்காய், மிளகு வறுத்து அதோட கொப்பரை தேங்காய், முந்திரி, திருகுன ஜாதிக்காய் சேர்த்து வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணிக்கோங்க. பவுலில் சிக்கன், அரைச்ச பொடி, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு கலந்து ஊற வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம் வதக்கி தக்காளி, ஊற வச்ச சிக்கன் சேர்த்து பிரட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து மிதமான சூட்டில் பத்து நிமிஷம் வேக வச்சு கடைசியாக கொத்தமல்லி கலந்தோன்னா சுவையான chicken kolhapuri தயாராகிடும்.
So that was our amazing recipe for the day. Chef, this is brilliant. அதுவும் chicken kolhapuri வந்து நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி, நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணாத ஒரு recipe. So thank you so much for bringing that for us today.
ஆமாம், thank you. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பட்டு கண்டிப்பாக டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ உங்களில் ஒருத்தங்க அவங்களோட ஃபேவரட்டான ரெசிபி அமைச்சிருக்கீங்க. யார் ரெசிபி அமைச்சிருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன் ஷெஃப். என்ன ரெசிபி நீங்கள் சொல்கிறீங்களா?
யா, கண்டிப்பாக.
Okay, Subha from Pallikaranai, thank you so much உங்கள் ரெசிபி எங்களுக்கு அமுச்சு விட்டதுக்கு. என்ன ரெசிபி அமைச்சிருக்காங்க chef?
இதுவும் வந்து ஒரு சிக்கனில் ஒரு சூப்பரான ஸ்நாக் தான். அதாவது chicken pakoda.
One of the best snacks ever. So கண்டிப்பாக நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்துட்டு வந்துருங்க.
chicken pakoda செய்ய தேவையான பொருட்கள்: போன்லெஸ் சிக்கன் முந்நூறு கிராம், இடித்த இஞ்சி நெல்லிக்காய் அளவு, இடித்த பூண்டு பதினஞ்சு நம்பர், இடித்த பச்சை மிளகாய் மூணு, கருவேப்பிலை சிறிது, மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், ஓமம் கால் டீஸ்பூன், கடலை மாவு ஒரு கப், அரிசி மாவு அரை கப், வெஜிடபிள் ஆயில் அரை டேபிள் ஸ்பூன், சோடா மாவு கால் டீஸ்பூன், முந்திரி பத்து நம்பர், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு.
சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு. cooking ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இதுக்கு போன்லெஸ் பீஸு ஆஃப் சிக்கன், அதை வந்து நல்லா சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம்.
ம் ஓகே
இவன் நமக்கு தேவைப்பட்டால் ஜூலியனாக கூட வெட்டிக்கலாம். அதாவது நீள நீளமாக வெட்டி போட்டாலும் அது ஒரு ஷேப் நல்லாயிருக்கும், பார்க்குறது நல்லாயிருக்கும்.
okay okay.
தென் அடுத்தது இந்த இடித்த பூண்டு, நம்ம பேஸ்ட்டு சேர்க்கல, நல்லா இடித்து சேர்த்துருக்கோம்.
ஸோ ஃப்ளேவர் இன்னும் ஜாஸ்தியாகிடும்.
இது வந்து ஆமாம், நம்ம இந்த ஆயிலை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றப்ப கடிப்பட்டு சாப்பிட்றப்ப அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஓகே.
அடுத்ததாக இஞ்சி, இது வந்து இடித்த இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக வெஜிடபிள் ஆயிலு இது ஆட் பண்ணிக்கிறோம்.
ம்
இது வெஜிடபிள் ஆயில் இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சோண்டு கீ ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
பட் ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கும்.
ம்
வெஜிடபிள் ஆயில் அப்படிங்கிறப்ப ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும்.
ஓகே
கொஞ்சமாக குக்கிங் சோடா.
ஓகே
அடுத்ததாக முந்திரி, முந்திரி பருப்பு.
ஓகே
இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், லைட்டாக மிளகாய்த்தூள், லைட்டாக அந்த ஓமம் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இதிலே நம்ம இந்த இடித்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. இதை நல்லா கலந்துக்கணும். தென் கலந்துட்டு அதுக்கப்புறம் இதில் கடல மாவு, அரிசி மாவு,
ஓகே. ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டிஸ் ஆட் பண்ணுறோமா ஷெஃப்?
இல்லை கடல மாவு எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் பாதி அரிசி மாவு சேர்த்தா போதும்.
பாதி. ஓகே.
இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கு மேரினேஷன் டைமும் தேவையில்லை. It's quick, immediately.
தேவையில்ல, உடனே போடுறோம். ஆமாம் ஆமாம், உடனே பண்ணிடலாம்.
Okay.
லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறோம்.
இந்த குவிக் அண்ட் இமீடியட்லி சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, sometimes you have guest over, இல்லை நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்காகவே நீங்கள் குவிக்காக சிம்பிளாக ஒரு ரெசிபி பண்ணணும், அதாவது ஒரு ஸ்நாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, I think this is so quick and easy and immediate. ஆனால் ஷெஃப் சொன்ன மாதிரி அந்த எல்லாமே இடித்து நம்ம ஆட் பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் கடிப்பட்டு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்ஸ் வரும்.
அது ஒரு தனி ஃப்ளேவர் டேஸ்ட்டு கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்
இப்போ சீத்தல் வீட்டுக்குன்னா போனீங்கன்னா டக்கு டக்குன்னு அப்படி தான்.
கண்டிப்பாக
இதுக்குன்னு ஒரு டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு பத்து ரெசிபி வச்சுருப்பாங்க.
ஒரு நாலு கிளாஸ் தண்ணி தண்ணி ஷெஃப், ஏன் மோரெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
மோர், இல்லை சாஸு, அப்புறம் தண்ணி, அதோட முடிஞ்சு.
ஃபர்ஸ்ட் தண்ணி. ஆமாம், அவ்வளோதான்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். தென் இதை வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம்.
ஓகே, ஸோ நம்ம சிக்கன் பக்கோடாக்காக all of the process is already done. ஒரு பக்கம் நம்ம ஆயிலும் சூட் பண்ணிட்டோம். இப்போ வெறும் ஃப்ரை பண்ண வேண்டியதான், அவ்வளோதான் ஷெஃப்?
ஆமாம், ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே
எண்ணெய் சூடாயிருச்சு, அப்படியே நம்ம இதை போட்டு எடுத்துடலாம்.
ஓகே ஷெஃப், நம்ம இப்போ பக்கோடாக்கு என்னதான் நம்ம கிறிஸ்பினஸ்க்கு வந்து ரைஸ் ஃப்ளோர் ஆட் பண்ணியிருந்தாலும் நிறைய பேர் வீட்டில் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு it loses it's crispiness, இல்லை கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும், சாகி ஆயிரும்.
ம் ஓகே. ஆமாம்,
இதில் any trick or tip that we can use chef, அது அது ஆகாமல் இருக்கிறதுக்கு டு அவாய்ட் that?
இல்லை ஆக்சுவலாக நம்ம ஆயிலை ஃப்ரை பண்ணுறோம்ல, அப்போயே வந்து நம்ம ஃபஸ்ட் நல்லா பொரிக்கணும்.
ம் ஓகே
ஃபஸ்ட்டு நம்ம பக்கோடா போடுறப்ப ஆயில் நல்லா ஹீட்டில் இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் நல்லா குக் ஆகிறப்ப ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக்காகி எடுத்தோம் அப்படின்னால உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
ம் ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டுடலாமா ஷெஃப் ஹை ஃப்ளேமில், or more than that?
ஆமாம்,
Generally நம்ம வீட்டில் இந்த மாதிரி பக்கோடாலாம் பண்ணும்போது ஷெஃப் என்னதான் நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணாலும் அது கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிறிஸ்பினஸ் போயிடும். இல்லை அது ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது அந்த ஒரு few minutes it's fine. After that அந்த கிறிஸ்பினஸ் போகிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப சாகியாக ரொம்ப ஆயிலியாக இருக்கும்.
ஒரு மாதிரி சாகி ஆயிரும். ஆமாம் ஆமாம். அது எண்ணெய் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்கணும்.
ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் ஷெஃப்?
அது ஒன்று.
Okay
அதேமாதிரி டெம்பரேச்சர் நம்ம ஃபஸ்ட்டு பக்கோடா போடுறப்ப நல்லா ஹீட் இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் ஆகணும்.
ஓகே
அதை வேக நம்ம வேக விட்டு அதுக்கு ஒரு டைம் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் நல்லா பக்கா கிறிஸ்பி ஆயிடுச்சு.
ம் super.
இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை.
Okay, so I think அந்த இது ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக்காக இருக்குது.
ஆமாம்,
So all you have to do is high flame start பண்ணும்போது ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் போதும்ல chef?
போதும்.
High flame on two three minutes, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மீடியம் ஃப்ளேம்.
நான் ஒரு மீடியம் ஃப்ளேம்.
ம்
அதாவது இன்னும் நம்ம நிறையா அளவு அதிகமாக செய்கிறோம்ல, செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு செட்டு போட்டுருவோம்.
ம்
போட்டு எடுத்து வச்சுட்டு அகைன் ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது தடவை போடுவோம்.
ஓகே ரைட்.
அப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க, வடை வந்து ஒரு ஒரே சட்டியில் ஒரு நூறு வடை போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம். ம்
ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது அறுபது வடை போட்டு எடுத்து வச்சுட்டு தென் அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு போட்டு அது திருப்பி அந்த டெம்பரேச்சர் வந்தோடனே எல்லாம் ஒன்றா போட்டு குக் பண்ணுவாங்க.
ம் ம்
அப்போ அந்த டெக்ஸ்சர் வந்து எல்லாம் ஒரே ஈவனாக ஒரே டெம்பரேச்சரில் குக் ஆகும்.
நைஸ்.
பக்கா.
Shubha from Pallikaranai, thank you so much for sending us your recipe. Chef, this is super, super easy and simple and yummy and delicious.
அவ்வளோதான்.
So இந்த recipes எல்லாம் நீங்க செலக்ட் பண்ணும்போது I think focus is always that இல்லைங்களா?
இல்லை ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் வரீங்க, சீத்தல் அப்படின்னோடனே சிக்கன் ஞாபகம் வந்துருச்சு, அதான் டக்குன்னு choose பண்ணியாச்சு.
ஆமா. Thank you chef, very nice. அப்போ அடுத்த வாட்டி வரதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஃபுல் மற்ற எபிசோட்ஸ் எல்லாமே சிக்கனாகவே வச்சுக்கலாம், சரிங்களா?
ஒரு ஆமாம்மா, ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்நாக்ஸும் கூட.
ஆமா.
பக்கம் நம்ம ரெடி ஆயிடுச்சு, பிளேட் பண்ணிடலாமா?
Yes chef.
chicken pakoda எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். பவுலில் சிக்கன், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், வெஜிடபிள் ஆயில், உப்பு, முந்திரி, சோடா மாவு, மிளகாய்த்தூள் சேர்த்து ஓமம் கலந்து நல்லா பிரட்டிட்டு அதோட கடல மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறப்ப கருவேப்பிலை சேர்த்தோன்னா சுவையான chicken pakoda தயாராகிடும்.
இன்னைக்கு நம்ம எபிசோட பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. Make sure you try both these recipes at home. ஷெஃபோட இந்த குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. I think it makes your recipe way better இல்லைங்களா ஷெஃப்?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது சிக்கனில் ஒரு அட்டகாசமாக ரெண்டு ரெசிபி, சிம்பிளி சூப்பர் ரெசிபி அருமையாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.